அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் சோதனையின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய துவாவை தான் பார்க்க போகிறோம். லா இலாஹ இல்லல்லாஹுல் அலீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்பு சமாவாதி வ ரப்புல் அர்லி வ ரப்புல் அர்ஷில் கரீம். இதனுடைய பொருள், கண்ணியமிக்கோனும் பொறுமை மிக்கோனுமாகிய அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் யாரும் இல்லை. மகத்துவமிக்க அர்ஷின் அதிபதியான அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் யாரும் இல்லை. வானங்கள் மற்றும் பூமியின் அதிபதியும் சங்கைமிகு அர்ஷின் அதிபதியுமான அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் யாரும் இல்லை. துன்பத்தின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை தான் ஓதியிருக்காங்க. எனவே நாமும் நம்முடைய சோதனையான கஷ்டமான நேரங்களில் அல்லாஹ்வை புகழ்ந்து இந்த துவாக்களை ஓதினால் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய சிரமங்களை அல்லாஹ் தஆலா லேசாக்குவான். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய சோதனையான சமயங்களில் இது போன்ற துவாக்களை மறவாமல் ஓத எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நல்லுதவி செய்வானாக.